வருவது கடல் அலையா என்பது போல சிதம்பரத்தை குலுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எழுச்சி தமிழரின் பிள்ளைகளும் இளம் புயல் புயல் தம்பிகளும் அலை கடலெனத் திரண்டு எழுச்சி தமிழருக்கு வாக்குகளை சேகரித்து வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள் பாட்டாளிகளின் தலைவன் தின்னார்காடு மாவட்டத்தின் பாட்டாளிகளின் தலைவன் தமிழகத்தின் மக்களின் நலன் உரிமை காக்க போராடுகின்ற ஒவ்வொற்ற தலைவன் பிற்படுத்தப்பட்ட மக்களின் ஒவ்வொற்ற தலைவர் அருமை எனக்கு தலைவர் அண்ணன் இளம்புயல் வேல்முருகன் அவர்கள் சிவமருனர்களே அதிர்ச்சி தமிழகத்திற்கு பான சிலத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே து சசேகரி அமைதியான முரணம் வாக்கு சேகரிக்கிறோம் வியாபாரம் அடி பெறும் மக்களே நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்ன தான் ஆணை உங்கள் வீதியின் வழியாக மக்களிடையே அண்ணன் இளம் முறையில் வாக்கு சேகரித்து வந்து இருக்கின்றார்கள் கடல் போடுக வண்டி கொஞ்ச வழி கொடுக்க பின்னாடி இல்ல ஒரு மணி நேரம் தான் இருக்கிற ஒரு பிரச்சாரத்துக்கு ஆறு மணி வரைக்கும் பிரச்சாரம் போடலாம் நாலு வீதியில் சுற்றி வரணும் இந்தியா தொற்றுடைய வெற்றி வேட்பாளர் தமிழர் அவர்கள் உங்களிடம் இரு வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள் பெரியவர்களே நண்பர்களே தமிழகத்தினுடைய ஒடுக்கப்பட்ட மக்களை உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய அண்ணன் இளம் புயல் தமிழக வாழ்விலை கட்சியுடைய தலைவர் சேகரித்து வந்தவர்கள் பெரியவர்கள் நண்பர்களே எழுச்சி தமிழர் அவர்களுக்காக பாணி சின்னத்தில் வாக்களை கேட்டு இந்திய கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திருமாவர்களுக்கு வாக்கினை கேட்டு பாணி சின்னத்திற்கு வாக்கு கேட்டு எழுச்சி தமிழர் திருமாவர்களுக்கு இளம் புயலின் தம்பதி தம்பிகள் இது உங்கள் வீதிகள் வழியாக எழுச்சியான ஊர்வலத்தோடு வந்து கொண்டிருக்கின்றார்கள் பெரியவர்கள் நண்பர்களை பாணி சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பாணி சின்ன நம்ம சின்ன வெற்றி சின்ன சினமாவர்களுக்கு மாலை திணிக்கிற உத்திரையை எடுத்தது அவர்கள் கேட்டு கேட்டு இதோ உங்கள் வீடுகள் வழியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள் பிரச்சனை தீந்துவிடும் எங்களை இருபது சாகுமுடிக்கு தண்ணீர் கிடைத்தவிடும் இந்த அறக்குடி அருகளை கட்டிவிட்டால் எங்களுக்கு தண்ணீர் பஞ்சமே இருக்காது குடிநீர் பஞ்சமே இருக்காது உள்ளாட்சி தரக்கூடியவர்கள் மக்களுக்கு விவசாயத்திற்கு வடிவாக்கக்கூடிய ஒரு நல்லவடி அடிமர்கள் அடிமர்கள் கோட்டிலே இருந்து அங்கேயும் சுப்பிரமணியத்தின் சிறப்பு பக்திக்கு வந்து இந்த படுங்கியியற் பரிய சுப்பிரமணியாவை இருபது மணிக்கு திரும்பப்படுத்த வேண்டும் எல்லாம் சிந்துருக்கு நம்மைப் பாணும் நம் திறமைகளை குட்டி பேசணும் அடிமர்கள் சுப்பிரமணியத்தை பாய்ச்சிருங்க

எப்படி பண்ணி ஹெரிஞ்ச மா பண்ணுற அவர் மக்களுக்கு எந்த கூடாது என்று கணிக்கக்கூடிய ஒரு திருச்சியான வளர்த்து மாவட்டத்தில் பணி செய்யப்படவில்லை நலனை வாழ்க்கை நம்ம தமிழ் சமுதாயத்திற்கு வழங்க வேண்டும் என்பதற்காக ஒரே கொள்கை கொண்ட ஒரே இயக்கத்தினை தமிழகத்தின் முதலமைச்சர் தலைவர் அவர்களுடைய தலைமையை ஏற்று நாளை ஒன்றாக

நமது வெற்றி சின்னம் நமது வெற்றி சின்னம் மூவேந்தை முன்னேற்ற கழகத்தின் ஆசி பெற்ற சின்னம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆசி பெற்ற சின்னம் அண்ணன் திருமா அண்ணன் திருமா நமது வெற்றி சின்னம் அன்பான தோழர்களே உறவுகளே இப்போது நம்மிடையே கவிஞர் காசுமுத்து வாணிக்கம் அவர்கள் பரப்புறையை நிகழ்த்துவார்கள் அவரை போல் நாடாளுமன்ற உறுப்பினர் வருமான அல்ல அள்ளி கொடுப்பது அவரின் வணக்கம் ராமணக்காரரை சொல்லி சொல்லி இருப்பதை வணக்கம் அவரை அமைச்சராக்கி பார்ப்பதானே உடைய ஒரே முழக்கம்